இன்னைக்கு நெத்தலி கருவாடு வச்சு ஒரு சம்மந்தி செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும். சாதம் கூட ஒரு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையான ஒரு காம்பினேஷன் இது. வாங்க இது எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நெத்தலி கருவாடை போட்டு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். நெத்தலி கருவாடு சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்தெடுத்துருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துருங்க. ரொம்ப அடி பிடிக்குதுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்குங்க. கருவாடு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கருவாடு ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு தட்டுக்கு அதை மாற்றிருங்க. கருவாடை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒரு கருவாடை எடுத்து இந்த மாதிரி கத்தியை வச்சு கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. வாலை கட் பண்ணிடுங்க. தலையும் அந்த வயர் பகுதி எல்லாமே கட் பண்ணிவிட்டு அந்த தலை பகுதி வழியாக சென்டரில் ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ அதை ரெண்டாக பிளந்து அந்த நடுவில் இருக்கிற முள்ளை வெளியில் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கருவாடை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தட்டுக்கு மாற்றிருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கருவாடையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சென்டரில் கோடு போட்டு அது ரெண்டாக பிளந்துருங்க. இந்த மாதிரி பிளந்துட்டு சென்டரில் இருக்கிற அந்த முள்ளை எடுத்துருங்க. கருவாடுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிடலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். 3 பல் பூண்டு, 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கல்லுப்பு, தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்குங்க. இதை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிடலாம். அரைச்ச தேங்காய் விழுதை வேறொரு பவுலுக்கு மாற்றிருங்க. அதே மிக்சி ஜாரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை போட்டு 1க்கு 2ஆக அரைச்சி எடுத்துருங்க. அதாவது கொஞ்சம் தரித்தரியாக அரைச்சி எடுத்துருங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதையும் அந்த பவுலுக்கு மாற்றிடலாம். கடாயில் 2 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவாடு, தேங்காய் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை வதக்கி எடுத்துருங்க. 10-15 நிமிஷம் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது 3 மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையான கருவாடு சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.